ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 9வது வசனம். அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். எலியாவை கர்த்தர் பரலோகத்திற்கு உயிரோடு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே எலியா எலிசாவை நோக்கி, கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் அனுப்புகிறார், நீ இங்கே இரு என்று சொன்னபோது அவன் நான் உம்மை விடுகிறதில்லை என்று விடாமல் பற்றி கொண்டான். தொடர்ந்து எலியா பெத்தேலிலிருந்து எரிகோவுக்கும் எரிகோவிலிருந்து யோர்தானுக்கும் போகும்போதும் எலிசா எலியாவை விடாமல் பற்றி கொண்டான். இன்றைக்கு தன்னுடைய எஜமானாய் இருக்கிற எலியா தீர்க்கதரிசியை கர்த்தர் தன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப் போகிறார் என்று கேள்விப்பட்டவுடனே எலியாவிற்கு பிறகு அவர் செய்த வேலைகளை தான் செய்ய வேண்டும். அதற்கு எலியாவின் மேலிருந்த ஆவியின் வல்லமை அல்ல, 2 மடங்கு தனக்கு தேவை என்பதை அவன் உணர்ந்தவனாக எலியா எடுத்துக்கொள்ளப்பட போவதை தான் கண்டால்தான் தனக்கு இரட்டிப்பான வல்லமை கிடைக்கும் என்பதை அறிந்தவுடனே எலியாவை விடாமல் பற்றி கொண்டான். அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருவரையும் பிரித்து எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று அவன் புலம்பினான். எலியாவின் மேலிருந்த சால்வை எலிசாவின் மேல் விழுந்தது. தன்மேல் விழுந்த எலியாவின் சால்வை எடுத்து அதை முறுக்கி, எலியாவின் தேவன் எங்கே என்று யோர்தானை அவன் அடித்தபோது யோர்தான் பிரிந்து போயிற்று. அவன் இக்கரைக்கு வந்து சேர்ந்தான். எலியாவின் மேலிருந்த ஆவியின் வல்லமை எலிசாவின் மேல் வந்து இறங்கி இருக்கிறதை ஜனங்களும் தீர்க்கதரிசியின் புத்திரர்களும் கண்டு கொண்டார்கள். தேவனை விட்டு தூரம் போன வடதிசை ராஜா அந்த ஜனங்களுடைய இருதயம் கர்த்தர் பக்கம் திருப்புவதற்காக தனக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையின் வரங்கள் 2 மடங்கு தேவை என்று உணர்ந்து அவன் கேட்டதுனால, விடாமல் எலியாவை பற்றி கொண்டதுனால கர்த்தர் அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றினார். இந்த நாட்களிலும் தேவனுடைய வருகை சமீபமாக இருக்கிறது. கர்த்தரை அறியாத மக்கள் நம்மை சுற்றிலும் இருக்கிறதுனால அவர்களை கர்த்தருக்குள்ள வழிநடத்த நமக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை வரங்கள் 2 மடங்கு அல்ல, பல மடங்கு நமக்கு தேவைப்படுகிறது. எலிசா எலியாவை விடாமல் பற்றி கொண்டது போல நம் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டோமானால் நமக்கும் அத்தகைய வல்லமையை கொடுக்க தேவன் காத்திருக்கிறார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, எங்களை சுற்றிலும் இருக்கிற உம்மை அறியாத மக்கள் சத்தியத்தை அறிந்து கொண்டு ரட்சிக்கப்படவும் அவர்களும் பரலோக ராஜ்யத்துக்கு வரவும் பரிசுத்தாவினருடைய வல்லமை வரங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறதே கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர். பொல்லாதவர்களாகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும்போது பரமபிதாவாகிய நீர் உம்மிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிற எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை அருளி செய்வது, வரங்களை அருளி செய்வது அதிக நிச்சயம் என்று சொல்லப்பட்டதன்படி எங்களுக்கு தந்தருளும்படிக்கா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.